பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக தமிழ்நாடு வருகிறார். பிரதமர் மோடியை வரவேற்பதற்காக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் சென்னையில் இருந்து விமானம் மூலமாக தூத்துக்குடி புறப்பட்டார். அதற்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்த தமிழிசை சவுந்தரராஜன் பேசுகையில், வேற்றுமையில் ஒற்றுமையே நமது பெருமை. ஆனால் இங்கே சிலர் பிரிவினைவாதம் பேசுகிறார்கள். நாட்டின் ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்கிறார்கள். இங்கே பெரிய புராணம்தான் பேசப்பட வேண்டும். பெரியார் புராணம் அல்ல. சோழர்கள் ஆன்மீகத்தோடு சேர்த்து தமிழை வளர்த்தனர். அதனால்தான் காவித்தமிழ் என்று சொல்கிறேன். பிரதமர் மோடி வருகிறார் என்றவுடன் கங்கை கொண்ட சோழபுரத்தைப் பற்றி முதல்வர் சிந்திக்கிறார். தமிழகத்தைப் பற்றி சிந்திப்பதை விடவும் மோடியை பற்றி அதிகமாகச் சிந்தித்து வருகிறார் முதல்வர் ஸ்டாலின். அதேபோல் தனியார் மருத்துவமனை ஒன்றில் அமர்ந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் என்று முதல்வர் பேசுகிறார். அவர் அரசு மருத்துவமனையில் அமர்ந்து கொண்டு கூட உங்களுடன் ஸ்டாலின் என்று பேசலாமே. மக்களுக்கு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் ஒரே மாதிரியான சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதுதானே நோக்கம். பிரதமர் நரேந்திர மோடி அரசு மருத்துவமனையில்தான் தடுப்பூசி போட்டுக் கொண்டார் என்று தெரிவித்துள்ளார்.
திமுக என்ன சொல்லுது? வீடு வீடா போய் பாஜக நிதி கொடுக்கல நாங்க சொல்லுவோம்னு. இப்ப வீடு வீடா போய் பாஜக நிதி கொடுக்குதுன்னு சொல்லுங்க. தூத்துக்குடிக்கு இவ்வளவு நிதி கொடுத்திருக்கு, தமிழக மக்களுக்கு இவ்வளவு நிதி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்ப அந்த தமிழகத்துக்கு உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி இப்ப மு- முதலமைச்சர் புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நாலரை வருஷத்துக்கு பிறகு. ஏற்கனவே அவர் கடந்த தேர்தலை ஒட்டி ஒவ்வொரு ஊர் ஊரா போய் பெட்டி வச்சதுல கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் மனுக்கள் இன்னும் அதுல இருக்கு இன்னும். மேலும் இது போன்ற இப்ப ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் மனுக்கள் பெறப்படுவதா தமிழக அரசு ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. எப்படி பாக்குறீங்க இதை?
இல்ல, இது ஒரு ஏமாத்தான் நான் பாக்குறேன். ஏன்னா இது நாலு வருஷத்துக்கு முன்னால செய்ய முடியாததை நாற்பத்தஞ்சு நாள்ல எப்படி செய்வாங்க? நான் ஏற்கனவே கேள்வி எழுப்பியிருக்கேன். ஏற்கனவே பெட்டிக்குள்ள பல மனுக்கள் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது எந்த பெட்டிக்குள்ள போய் இந்த மனு தூங்க போகுது நமக்கு தெரியாது. அதனாலதான் அன்னன்னைக்கு மக்களுக்கான திட்டங்களை அன்னன்னைக்கு தீர்வு கண்டிருந்தா இன்னைக்கு போய் நீங்க மக்களோடு ஸ்டாலின் போக முடியாது. நான் கேட்கிறேன், மக்களோடு ஸ்டாலின்னா மக்கள் எங்க இருக்காங்க? அரசாங்க மருத்துவமனையில் தான் இருக்காங்க. காணொலியில மக்களை பாக்குறதோட நேரலையாவே நேரலையாக மக்களை பார்த்திருக்கலாம்ல. ஆக அரசாங்கம், தமிழக அரசாங்கம் முற்றிலுமாக மக்களை ஏமாற்றி வருகிறது. ஆனா மத்திய இன்னைக்கு மக்களை அப்பட்டமாக ஏமாற்றுவதுதான் உங்களோடு ஸ்டாலின், வீட்டிற்கு வீடு நாங்க வருகிறோம் என்றதெல்லாம் இதுவரைக்கும் செய்யாத கடமை, கடமை தவறியவர்கள் நீங்கள். இன்னும் நாற்பத்தைந்து நாட்கள் உங்களால் செய்ய முடியாது. அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் காண்பீர்கள். தமிழ் உலகத்தை வாழ வைத்தது, உலகத்தை வெற்றி கொண்டது என்பதை தான் ராஜேந்திர சோழன் நம்மளுக்கு வலியுறுத்தி இருக்கிறார். ஆக கங்கை தண்ணீரை கொண்டு நமக்கு சிவனுக்கு இங்க அபிஷேகம் செஞ்சார் அவரு. இன்னைக்கு கங்கை தண்ணீரை கொண்டு கங்கை ஓடுகின்ற பாராளுமன்றத்தை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினராகவும் நம் பாரத பிரதமராகவும் இருக்கிற மோடி அவர்கள் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு அந்த கங்கை நீரை கொண்டு வருகிறார். இந்த தேச ஒருமைப்பாடு தான் முக்கியம்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
இன்னைக்கு கங்கை தண்ணீரை கொண்டு கங்கை ஓடுகின்ற பாராளுமன்றத்தை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினராகவும் நம் பாரத பிரதமராகவும் இருக்கிற மோடி அவர்கள் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு அந்த கங்கை நீரை கொண்டு வருகிறார்.
இப்பொழுதாவது கவனித்தீரா?
ஒன்றும் விளங்கவில்லையே மன்னா.
அவன் என்ன பேசுறான் இவன் என்ன பேசுறான் தெரிஞ்சுக்கின்னு குத்து மதிப்பு அடிச்சு விடுங்க. நம்மளுக்கு கமிஷன் கிடைக்கும்ல, நம்மள வேலை வெட்டி இல்லாம இருக்கோம், செலவுக்கு ஆகும்ல.
சிஎம்மா இருக்கும்போது ஜல் மந்திர் அப்படின்னு சொன்னாரு. அதாவது நீர்நிலைகளை நீர் கோயில்கள்னு சொன்னார். அதே இது வந்து ராஜேந்திர சோழன் என்ன நீர் தூண்னு சொல்லியிருக்கிறார், நீர் ஜல் ஸ்தம்பம்னு. எவ்வளவு எவ்வளவு கனெக்டிவிட்டி இருப்பாருங்க. மோடிஜிக்கும் தமிழ்நாட்டுக்கும் அவ்வளவு பெரிய இணைப்பு இருக்கு.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
தமிழ்நாட்டில் யாரெல்லாம் குறிவைக்கப்படுகிறார்கள் என்றால் நேர்மையாக இருப்பவர்கள் குறிவைக்கப்படுவார்கள். கிட்னி திருட்ட கூட இவங்க விட்டுருவாங்க. ஆனா இந்த ட்ரக் திருட்டை கண்டுபிடிச்ச ஒரு சுந்தரேசன் போன்றவர்களை இவங்க தண்டிப்பாங்க. அதனால ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு தமிழகம் இருக்கிறது என்பதுதான். அதை காப்பாற்றுவதற்கு தான் பிரதமர் வருகிறார் என்பது எனது கருத்து.
இல்ல,
ஐயோ ஐயோ.
சுகாதாரத்துறை இந்தியாவிலே முதலிடத்துல இருப்பதாக மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு.
அப்ப நான் ஏன் நான் கேட்கிறேன், இந்தியாவிலேயே முதலிடத்தில் இருக்க சுகாதாரத்துறைக்கு ஏன் முதலமைச்சர் வந்து சிகிச்சை எடுத்துக்கலப்பா? இந்தியாவிலேயே முதல் தரமா இருக்குல்ல, அப்போ மக்கள் வேறு முதலமைச்சர் வேறா? உங்களோட ஸ்டாலின் தானே, அப்ப உங்களோட அங்க போய் உட்கார வேண்டியதானே?
அரசு மருத்துவமனைக்கு போனீங்க.
ஆமா.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.